இந்த லென்த் நாட்களில் சிந்திக்க ஒரு சிறுகதை, பரலோகத்தில் சிலுவையா என்ற தலைப்பில். ஒரு பரிசுத்தவான் தனது தரிசனத்தில் பரலோகத்தில் ஒரு பெரிய சிலுவை இருக்கிறதை கண்டு ஆச்சரியப்பட்டார். பரலோகத்திலும் பாடுகளா, பரலோகத்திலும் சிலுவையா என்று எண்ணி கலங்கினார். ஒரு தேவதூதன் சொன்னான், பரலோகத்தில் வியாதியோ துக்கமோ கவலையோ மனவேதனையோ இருப்பதில்லை. பரிசுத்தவான்கள் எல்லாம் இந்த சிலுவை தியாகத்தின் மூலமாக, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், அவர் சிந்தின ரத்தம், அவருடைய மரணத்தின் மூலமாக பரலோகத்துக்கு வந்து சேருகிறார்கள். சிலுவையில் வெளிப்பட்ட கர்த்தருடைய அந்த அளவில்லாத அன்பை நினைவு கூர்ந்து மனம் மகிழ்கிறார்கள் என்று சொன்னான். சற்று சிந்தித்து பாருங்கள் அன்பானவர்களே, இயேசு நமக்காக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து மனுஷகுமாரனாக சிலுவையை சுமக்காதிருப்பார் என்றால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும்? சாத்தானுடைய வஞ்சத்துக்கு உடன்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற வழி தெரியாமல் பாதாளத்துக்குள் இறங்கியிருப்போம் அல்லவா? இயேசு சிலுவையை சந்திப்பதற்கு முன்பு அது ஒரு கொலைக்கருவியாய் விளங்கினது. ரோமர்கள் கடும் குற்றவாளிகளையும் அரசாங்கத்துக்கு விரோதமாக செயல்பட்ட துரோகிகளையும் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். சிலுவை ஒரு சாபத்தின் சின்னம். சிலுவை ஒரு பரியாச சின்னம். சிலுவை மரணத்தை விரும்பவே மாட்டார்கள் யாரும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்த பிறகு சிலுவை ஒரு புனித சின்னமாயிற்று, ஆசீர்வாதமா சின்னமாயிற்று. அந்த சிலுவையை நோக்கி பார்த்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என் பாவங்களையும் மன்னியும் என்று கதறுகிறவர்கள் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெறுகிறார்கள். தங்கள் சாபம் நீங்கி ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். நோயோடும் பலவீனத்தோடும் வந்தவர்கள் சுகமும் ஆரோக்கியமும் பெறுகிறார்கள். சிலுவை உங்களுடைய வாழ்க்கையை இரண்டாய் பிரிக்கிறது. சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க முன்னால் இருந்த வாழ்க்கை வேறு, சிலுவையை சந்தித்த பின்பு உள்ள வாழ்க்கை வேறு. சிலுவை அன்போடு சந்திக்கிறவர்கள் பாக்கியவான்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு சிலுவை ஒரு புனித சின்னமாய் இருக்கின்றது. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.